ஆனா இப்படி ஒரு டிராவல் நான் பண்ணதே இல்ல ஜாலியா இருக்கு ஓச்சு சத்தமா பேசாத சார் நாமளே திருட்டு தனமா வந்துட்டு இருக்கோம் டிரைவருக்கு தெரிஞ்சிச்சு பாதி வழியே இறக்கி விட்டுருவான் அட ஜாலியா இருக்கு ஓச்சு வைக்க வேண்டி சார் வந்து வந்து பசி அடி வைத்த இழுக்குது ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு நம்ம என்ன பெரிய கோவை எக்ஸ்பிரஸ்ல போயிட்டு இருக்கிறோம்

பையனுடைய போட்டோவை டிவிலையும் பேப்பர்லயும் போட்டு இவனை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு தக்க சன்மானம் அளிக்கப்படும் அப்படின்னு சொன்னா ஏதாவது அறிவு இருக்கா அவனுக்கு அவன் தான் என் பிள்ளையை தெரிஞ்சா அவன் உயிரோடு விட்டு வைப்பாங்களா ஏண்டா நீதான் அவனை கோட்டை விட்டது அதனால நீதான் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு அவனை கொண்டு வரணும் சரி அது வரைக்கும் இந்த வீட்ல உனக்கு வேலையும் கிடையாது சோறும் கிடையாது ஐயா வேலை இல்லாட்டும் பரவாயில்லைங்க சோறு மட்டும் போடுறங்க போடா ஏமா இந்த மலையை ஏறி இறங்கினா ஊர் வந்துரும் சொன்ன நானும் நம்பி நடந்து வந்துட்டே இருக்கேன் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் காடு மலையமா தான் இருக்கு எங்க ஊரே காணும் ஏன் சார் புள்ள குச்சி மாதிரி அரிச்சிட்டே வர இந்த ஆத்து தாண்டி அந்த பக்கம் போனா நம்ம கோத்தகிரிதா போல மாமா வா எனக்கு சார் ஊரு போய் சேர்றதுக்குள்ள இன்னும் எத்தனை ஆறு ஏறி குளத்துல எல்லாம் விழுந்தெந்திரிக்க போறனோ தெரியல ஐயோ இறங்கினா பாவடை நிறைஞ்சிடுமே என்ன பண்றது

இப்படி கண்ணாமென்னு தின்னு உப்பி ஊதி போயிருக்கே இப்போ கஷ்டப்படுறது யாரு நாலஞ்சு குழம்பு வெட்டா உடம்பு தன்னால இறச்சி போய்டுவேன்னு பெரியம்மா சொல்லியிருக்காங்க அது வரையும் கட்டிக்கிடும் உயிரோட இருக்கணுமே ஆ போ சார் என்ன கொத்து கிரிகிரி திடீர்னு குஷி சே சார் அந்த நீ என்ன கொடு சார் எதுக்கு மறுபடியும் துண்டுறதுக்கு மாமா சார் புடிச்சு மசாலா போட்டு வறுத்து சாப்பிட்டா என்ன அருசியா இருக்கும் தெரியுமா நானா மீன் போட்டு பிடிக்கிறதுக்கு எப்படி பிடிக்கிறது ஆ வேணும் புடி எதுக்கு சார் ஆ என்ன மைக்கேல் ஜாக்சன் பாட்டா ஐயோ வரவே இல்லையா சரி இன்னும் வேடி போட கண்டிப்பா மீன் மாத்திக்கோ மீனு வேணும்னு கேட்ட பிடிச்சு கொடுத்தேன் இப்படி எவ்வளவு ஒருத்தன் குடிசையில உட்காந்துட்டு சமையல் பண்ணிட்டு இருக்கியே வீட்டுக்காரன் என்ன சார் அவனுக்கு ஒரு மீனை வறுத்து கொடுத்துருவேன் சாப்பிட்டு மீன் எப்படி இருக்கு சார் சூப்பரா இருக்கு நானும் லண்டன்ல எத்தனையோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டுருக்கேன் ஆனா இப்படி ஒரு ஃபிஷ் ஃப்ரை பார்த்ததே இல்ல வா வா என்ன பண்ண நீட்ட கத்து நினைச்சேன் நீங்க ஏமா ஒன்னு ரெண்டு மூணு நாலு சார் இது ஒரு பேச்சுக்காக இந்த அஞ்சுல கொஞ்சமா கொடுத்துருக்கலாம் நீ சாப்பிடவே இல்லையா சார் ஹ நீ வச்சாதானேம்மா சாப்பிட்றதுக்கு அது வந்து சார் எனக்கு பசி வந்துடுச்சுன்னா எல்லாமே மறந்து போயிடுவேன் இந்த ஒரு வாட்டி மறிச்சிருவேன் சார் நான் சொல்கிறேனே தப்பா நினைக்காத நீ கொஞ்சம் கட்டுப்பாடு இருந்தா நல்லது என்ன சார் நீ எம்ப பார்த்தாலும் கட்டுப்பாடு கிட்டுப்பாடுன்னு அதெல்லாம் எனக்கு தெரியாது சார் நான் வயிறு நிறைய புல்ல சாப்பிட்டாச்சு ஏன் போலாம் போகலாம் ஆ அய்யய்யோ இருட்டி போச்சு

சார் இந்த போட்டோவில் இருக்கிற பையனை பாத்தீங்களா அட நம்ம வண்டியில ஓசியா சவாரி செஞ்ச தம்பி ஆ உங்களுக்கு தெரியுமா தெரியுமாவா கூட ஒரு பொண்ணு எல்லாம் தள்ளிக்கிட்டு போனா பொண்ணா எங்க இறக்கி விட்டீங்க மேட்டுப்பாளையத்துக்கு போற வழியில தாங்க இறக்கி விட்டேன் மேட்டுப்பாளையத்துக்கு போற வழியா சார் என்னையும் உங்க லாரில ஏற்றி போய் அதே இடத்துல இறக்கி விட்டுறீங்களா கண்டிப்பா கொஞ்சம் ஆடுகள் ஏத்த வேண்டியது ஏத்திட்டு வந்து கூட்டி போறேன் சரிங்க ஆசையா ஒரு லாட்ரி சீட்டு வாங்கினு இந்த கழுத நியாயமா முழுங்க வாழ்க்கையே கெடுத்துருச்சே ஐயோ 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 நம்ம குடிச்ச கதை தொடர்ந்து கருக்கு ஒரு தலை நாலு கால் அப்பா ரெண்டு கால கொலுசு கிடக்கு ஆணும் பெண்ணும் கலந்த அர்த்தநாரீஸ்வர இதெல்லாம் நீ பார்க்காத வெளியில போய் கழுதிய பாரு உம் உம்

பொருந்த பொறந்தமேனியா பொறந்தமேனியா வா உண்ட கட்டாவா போ போ இது ஒரு பொண்ணுக காதுல விழுந்துச்சு உன் கடை கண்டல் ஆயிடும் பேசாம துண்ட கட்டிட்டு ஆட்ல இறங்கு எனக்கு துண்டு கட்டத் தெரியாதன்றா விட மாட்டேன்றியா கட்ட தெரியாதா கொண்டா நான் கட்டி விடுறேன் கொலை கட்டி ஆள் காய்க்கனா அம்மா ஆ கச்சரே ஆ வா வா தணி леж psychiatric. ஏ municipal flawed filters. அ prettier குதுரு Budd arte. ஏ KPIs. tempted ee பிடி… முக்கப் பிடி. முக Maggie இப்படி Fil. இப் இப் என்னடா மண்டு? என்ன? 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 என்னா துண்டு தண்ணியோடு போயிடுச்சு நீ எல்லார ஒரு ஆம்பளை. உனக்கு கட்டிக்கத் தெரியல. கட்டி விட்டத காபாடிகவும் தெரியல. நீ ஒழுங்கா கட்டி விட்டாதானேடி? நான் ஒழுங்கா தான் கட்டி விட்டேன். சரி, இப்போ அதான் ஓடு. ஏய் நான் எப்படி கரைக்க போறது? நான் கண்ண முடிக்கிறே கரை அத்தடி ஒன்னு முடியாதுமா நீ கரைக்கு போய் அந்த பக்கம் திரும்பி நின்று கண்ணு முடிக்க மாட்டிக்கிறேன் கூடாது திரும்பாத திரும்பி நான் எப்படி பிறந்தனும் அப்படியே வந்துட்டு

ஆ ஆ ஆ அப்பா என்ன சார் நின்னு வந்துச்சு வந்து வந்துச்சு நீ இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வர இதுக்கு மேல நம்மளால முடியாது என்ன ஆள விடு நடக்க முடியலையா இப்ப பாரு

ஆ ஆ ஆ எங்க நம்ம ஆளை காணோம் ཁས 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 ཁས

பெரிய கடல்ல கிடக்குற மாதிரி இருக்கு டேய் கடலுக்குள்ள மூழ்கி முத்தெடுக்கிற மாதிரி நம்ம சின்னையாவ கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு டேய் கடல்ல முத்தெடுக்கிறது எனக்கு தெரியாதா பேசாவா பின்னிரோ பின்னி திரும்ப துணி நம்ம சின்ன முதலாளி விஷ்ணு குடிச்சிட்டேன்